நான் ஏன் பாலிடிக்ஸ்குள்ள வந்தேன்? மொழி மௌனம்னு இன்னைக்கு இதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். பிளான் பண்ணி இதுக்குள்ள வந்தேன் நான் பாலிடிக்ஸ்குள்ளன்னு கேட்டா கிடையாது. ஒரு ஆக்சிடென்டலா தான் நான் வந்தேன். ஆல்ரெடி நான் நிறைய ஃபீல்ட் ட்ரை பண்ணிருக்கேன். பிளானிங் ஹெட்டா இருந்திருக்கேன், டீச்சிங் ஃபீல்டுக்குள்ள இருந்திருக்கேன். அதையும் தாண்டி ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருந்துச்சு. ஓகே, ஈவென்ட் நல்லா பண்ணி முடிச்சிருக்கோம்னு சொல்லும்போது. ஆனா இது எங்கேயுமே இதுதான் என்னோட பிளேஸ் அப்படின்னு எனக்கு எங்கேயும் செல்ஃபா ஃபீல் ஆனது கிடையாது. ஆனா எனக்கு அப்படி தோணுன இடம் வந்து நம்மளுடைய தெற்கு சட்டமன்ற தொகுதி அன்பு அக்கா வானதி சீனிவாசனுடைய மக்கள் சேவை மையம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, வாலண்டியரா இருக்கும்போது நான் ரியலைஸ் பண்ண this is my right place அப்படின்னு சொல்லி எனக்குள்ள தோணுனதுனால நான் பார்ட்டியில ஜாயின் பண்ணேன். அதுவும் இல்லாம நான் பார்ட்டியில ஜாயின் பண்றதுக்கு ஒரு ரெண்டு பர்சன் ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணி உள்ள கொண்டு வந்தது வானதி சீனிவாசன் அக்காவும் நம்மளோட Annamalai அண்ணாவும் தான். ஏன்னா பெண்கள்னால ஒரு பர்டிகுலர் ஃபீல்டு வச்சிருப்பாங்க, இன்விசிபிள் சர்க்கிள் இந்த சொசைட்டி வச்சிருக்கும். இந்த இந்த ஃபீல்டுக்குள்ளதான் நீங்க போகணும் அப்படின்னு சொல்லி 9 to 5 ஜாபா இருக்கட்டும், டீச்சிங்கா இருக்கட்டும், மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகலாம், பொட்டிக் வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஃபீல்டுக்குள்ள ஒரு பொண்ணு இருக்கிற வரைக்கும் விமர்சனங்கள் கம்மியா தான் இருக்கும். அதை தாண்டி வெளியில வரோம் அப்படிங்கும்போது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வரும். அத்தனை விமர்சனங்களையும் தாண்டி, அத்தனை அரசியலையும் தாண்டி ஒரு பெண்ணு உலகத்திலேயே பெரிய கட்சியுடைய ஒரு தேசிய மகளிர் அணி தலைவரா இருக்காங்க, கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியோட உறுப்பினரா இருக்காங்கிறத வந்து எனக்கு பர்சனலா ரொம்ப இன்ஸ்பயர் ஆச்சு. பெண் ஆளுமை அப்படிங்கிற ஒண்ணு ஜெயலலிதா அம்மாக்கு அப்புறமா நான் க்ளோஸ் டுவா இருந்து பார்த்தேன். ஏன்னா ஜெயலலிதா அம்மாவை டிவியில தான் நம்ம பார்த்திருக்கோம். இவங்களை பக்கமா பார்க்கும்போது நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். அடுத்தது வந்து Annamalai அண்ணா. ஜனகணமன அந்த ஆயுத எழுத்துல பாட்டு கேட்கும் போதும் சரி, ஒரு விரல் புரட்சியை பாட்டு கேட்கும் போதும் சரி, இந்த மாதிரி ஒருத்தங்க ரியல் லைஃப்ல வரமாட்டாங்களான்னு அப்படி நான் பார்த்த ஒரு மனுஷன் தான் Annamalai அண்ணா. அப்படியே ரியல் லைஃப் ஹீரோ. அவர்கிட்ட இருக்க ஒரு ஆரா நம்மளை தூக்கிட்டு வந்து பார்ட்டியில விட்டுரும். அந்த மாதிரி என்ன மாதிரி ஏகப்பட்ட யங்ஸ்டர்ஸ் வந்து கட்சிக்குள்ள வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஆரா வந்து அண்ணா கிட்ட இருக்கு. இது ரைட் ஃபீல்ட். பெண்கள்னாலையும் இங்க சேஃபா இருக்க முடியும், பெண்கள்னால அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்க ரெண்டு பேரும் எனக்கு நிறைய கொடுத்ததுனால நான் பாலிடிக்ஸ்குள்ள வந்தேன். இதெல்லாம் தாண்டி பெண்கள் கொஞ்சம் அவங்களுடைய கனவுகளுக்காக அவங்களுக்காக ஒர்க் பண்ணும்போது இந்த சொசைட்டி ஏகப்பட்ட விமர்சனங்களை தூக்கி தலைமையில வைக்கும். நான் எனக்குள்ளேயே சொல்லிக்கிற அப்பப்போ செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிற ஒரு விஷயம், நான் என்னோட கோல் கரெக்டான கோல், நான் போற பாத் கரெக்டான ஒரு பாதையா இருக்கும்போது இந்த யூனிவர்ஸ் எனக்கு ஒரு நாள் கை கொடுக்கும், என்னோட நோக்கங்கள் கரெக்டா இருக்கு அப்படிங்கறத நான் சொல்லிப்பேன். நிறைய அவமானங்கள், நிறைய நம்மள பின்னாடி கேவலமா பேசுறது, இதெல்லாம் கேட்டாலும் கூட இது உண்மை இல்லாத விஷயங்களுக்கு நம்ம ஏன் காது கொடுத்துக்கணும்? நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், கடவுள் பார்த்துப்பாரு, இந்த இயற்கை பார்த்துக்குங்கிற ஒரு நம்பிக்கையில எல்லாத்தையும் பொறுமையா ஹேண்டில் பண்ணி, ஃபெயிலியர் இருக்கும், இன்சல்ட்டிங் இருக்கும், எல்லாம் தாண்டி we have to strong அப்படிங்கறது ஒண்ணு. அதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம், only strong woman can make strong society, strong family. நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷன் நம்ம ஸ்ட்ராங்கா மாத்துவோம். சோ எங்கேயும் கிவ் அப் பண்ணாதீங்க. உங்களோட பாத் கரெக்டா இருந்தா இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.